Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 6th to 10th standard old book தமிழில் வந்து என்னெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். 6th to 10th standard old book Tamil வந்து ஃபஸ்ட்டு வந்து இலக்கணத்தை பற்றி ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தேன். இலக்கணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஓல்டு புக்கில் எல்லாம் வந்து படிக்க வேண்டாம், நியூ புக்கில் இல்லாதது மட்டும் படிங்க. அதாவது ஒரு பொருட்கோள் ரிலேட்டடாக வரும், அதை படிச்சுக்கோங்க. 10th இலக்கணம் கொஞ்சம் முக்கியமானதுமாக இருக்கும், அது மட்டும் படிச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம 6th to 10th standard old book தமிழில் ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்லையும் என்னென்ன படிக்கணும் என்னென்ன படிக்க வேண்டாம் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து 6th Tamil. இப்போ 6th தமிழில் வந்து இந்த வாழ்த்து, திருக்குறள், தமிழ் தாத்தா உவேசா இதெல்லாம் முக்கியம். கடைசி வரை நம்பிக்கை வந்து அந்த ஒரு ஸ்டோரி தான், ஜப்பான் ஸ்டோரி மாதிரி இருக்கும், அதனால் அது தேவையில்லை. அடுத்த நாலடியார், பாரத தேசம் இதெல்லாம் முக்கியம். பறவைகள் பலவிதம், பாம்புகள் இதெல்லாம் வந்து படிக்க வேண்டாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான்மணிக்கடிகை, ஆறாரோ ஆரிராரோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுப்புற கதைகளை பற்றி இதில் கொடுத்துருப்பாங்க. நாட்டுப்புற கதைகள் வந்து 7 வகைப்படும், அந்த 7 வந்து என்ன அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதனால் இது படிச்சுக்கோங்க. வீரச்சிறுவன் வந்து ஒரு கதை மாதிரி தான் இருக்கும், அதனால் அதில் ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து இருக்காது. அப்போ திருக்குறள் அப்படிங்கிறது எல்லா இதுலையுமே வந்து உண்டு. ஓகேவா? 6th to 10th வரைக்கும் உள்ள எல்லா திருக்குறளுமே படிச்சாகணும். அப்போ திருக்குறளை விட்டுட்டு திருக்குறள் அப்படிங்கிறது ஃபுல்லாக மனப்பாடம்லாம் பண்ண வேண்டாம். திருக்குறள் அப்படிங்கிறத ஜஸ்ட்டு பாருங்கள், அதோட மீனிங் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. மீனிங் பார்த்து வச்சுக்கோங்க. எந்த அணி வந்து பயின்று வருகிறது அப்படிங்கிறது மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. இதை பார்த்து வச்சுக்கிட்டாலே வந்து திருக்குறளுக்கு வந்து போதுமானது. அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி நம்பர் போட்டுக்கோங்க, 1 2 3 4 5 6 7. அப்போ ஃபஸ்ட்டு டைமில் வந்து ஒரு 7 டாபிக் வந்து படிக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறது மாதிரி நம்பர் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் டேர்ம், 6th second டேர்மில் இசை அமுது, பழமொழி 400, மகள் இந்திராவுக்கு நேரு எழுதிய கடிதம். கடிதம் அப்படிங்கிறதெல்லாம் ஓல்டு புக்கில் தான் இருக்குது. அப்போ இந்த கடிதம் அப்படிங்கிறது முக்கியம். ஊர் திருவிழா ஒரு கலை விழா, இந்த ஹெட்டிங் முக்கியம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதில் உள்ள கண்டென்ட் வந்து ஒன்றுமே இருக்காது, ஒரு 10 கொஸ்டின் தான் வந்து கேட்டு வச்சுருப்பாங்க. அதனால் நமக்கு தேவையில்லை. சித்தர்கள் பாடல்கள் முக்கியம். இளமையில் பெரியார் கேட்ட கேள்வி, இதை வந்து ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரு பாக்ஸ் வந்து இருக்கும், அந்த பாக்ஸ் தான் வந்து நமக்கு முக்கியமானது. அடுத்து தங்க மாம்பழமும் சூட்டுக்கோலும், இது வந்து தேவை கிடையாது. புறநானூறு நல்லா வந்து படிச்சுக்கோங்க. திண்ணையை இடித்து தெருவாக்கு, இது வந்து தாராபாரதின்னு நினைக்கிறேன், இது முக்கியம். தேசிய காத்த செம்மல், இது முக்கியம். அடுத்தது இது பெரிய உண்மை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஓகேவா? அப்போ எல்லாமே முடியும் போது நம்பர் போட்டுக்கோங்க ஒவ்வொரு டைமுக்கும். அப்போ இதில் எத்தனை 1 2 3 4 5 6 7 7 8 டாபிக். இதில் வந்து ஒரு 8 டாபிக் படிக்கணும் அப்படின்னு நம்பர் போட்டுக்கோங்க. அடுத்தது தேர்டு டேர்மு திருக்குறள் எப்பவும் போல உண்டு. செய்யும் தொழிலே தெய்வம், கல்லிலே கலைவண்ணம் அப்படிங்கிறதுல நிறைய டேட்டா இருக்கும், அதனால ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. இது வந்து முக்கியம் அவ்வளோ கிடையாது, அதனால ஜஸ்ட் ரீடு. சாதனை பெண்மணி மேரி கியூரி தேவையில்லை. தனிப்பாடல், ஓகேவா? இந்த தனிப்பாடல் அப்படிங்கிறது எப்போவுமே வந்து முக்கியமானது தான். அந்த காலம் இந்த காலம் முக்கியம். தயக்கமின்றி தமிழிலே பேசும், இது வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்லேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க.
அந்த டிரான்ஸ்லேஷன் மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க, அதுதான் வந்து இதில் இருக்கும். அதனால் அதை மட்டும் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. நாடு நகரம் இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். நாடு நகரம் ரொம்ப முக்கியம். குற்றால குறவஞ்சி ரொம்ப முக்கியம். பழைய மரமும் பழைய குடமும் வந்து குடையும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அழகிய சொக்கநாதர் புலவரை பற்றி, அழகிய சொக்கநாதரை பற்றி இதில் தான் கொடுத்துருப்பாங்க. எது பண்பாடு, வணக்கம் ஐயா எல்லாம் தேவையில்ல. அடுத்தது ஏழாவது தமிழை பொறுத்த வரைக்கும் வாழ்த்து, திருக்குறள், செம்மொழி, தமிழ்மொழி, ஊரும் பேரும், இதில் உள்ள இந்த ஊரும் பேரும் வந்து ரொம்ப முக்கியம். அடுத்து இலக்கணத்தில் சார்பெழுத்துக்களின் வகைகள் எல்லாம் நியூ புக்கில் இருக்கும், அதுவே போதுமானது. புறநானூறு, முதுமொழி காஞ்சி, மீனாட்சி சுந்தரனார். இந்த கோவலூர் கிழார் வந்து தேவை கிடையாது, ஆனால் இந்த கதை நல்லாயிருக்கும், அதனால் கதையை மட்டும் வந்து படித்து வச்சுக்கோங்க. உயிர்மை ஆயுதம்லாம் தேவை கிடையாது. தனிப்பாடல் தேவை. ராமானுஜம் பற்றி படிக்க வேண்டாம். நன்றி பரிசு, நால்வகை சொற்கள்லாம் படிக்க வேண்டாம். அப்போ ஓகே, இதுலேயும் வந்து இதில் எத்தனை ஹெட்டிங்கு படிக்க வேண்டியிருக்கு? 1 2 3 4 5 6 7. ஓகேவா? 7 வந்து நல்லா படிக்கணும். ஒரு 2 வந்து ஜஸ்ட் ரீடு வந்து பண்ணிக்கணும். அடுத்த செவன்த்தில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை படிக்கணும்? 1 2 3 4 5 6 7 8. 8 படிக்கணும். 1 ஜஸ்ட் ரீடு தான். அப்போ உங்களுக்கு ஒவ்வொரு டாப்பிக்காக நீங்கள் பிரிக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ செகண்ட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா திருக்கடிகம் முக்கியம், காந்தியடிகளின் கடிதம். ஓகேவா? கடிதம் அப்படிங்கிறலாம் இங்கே தான் வந்திருக்கும். இது உரியது, இதெல்லாம் தேவையில்லை. திருவாரூர் நான்மணி மாலை, மெய்ப்பொருள் கல்வி, இந்த ரெண்டு முக்கியம். தூங்கா நகர், இதில் வந்து நிறைய இது கொடுத்துருப்பாங்க ஸ்டேட்மெண்ட், அதனால் இதுவும் முக்கியம். ஏர்முனை அம்மானை, இதுவும் வந்து முக்கியமானது. அப்போ இதில் எத்தனை படிக்கணும்? 1 2 3 4 5, சாரி 5 6 7. ஓகேவா? இந்த 7 டாப்பிக்கும் இதில் ரொம்ப முக்கியமானது, மீதி எதுவும் தேவையில்லை. அடுத்து பொங்கல் வழிபாடு முக்கியம், உழவரின் சிறப்பு, இயற்கை வேளாண்மையை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் இருக்காது, அதனால் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க, போதுமானது. அடுத்து திருக்குறள், முக்கூடற் பள்ளு, தமிழக விளையாட்டு, இந்த விளையாட்டுலாம் அவ்வளவு இருக்காது, இதையும் வந்து ஒரு ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க, போதுமானது. எங்கள் தமிழ், சீவக சிந்தாமணி, ஓவியக்கலை, ஓவியக்கலையெல்லாம் நியூ புக்லேயே வந்து நிறைய இருக்கும், அங்கேருந்து தான் கேள்விகள் மேக்ஸிமம் கேட்பாங்க. இதை வந்து ஜஸ்ட் வந்து பார்த்து வச்சுக்கோங்க ஓவியக்கலையை. அப்போ இதில் எத்தனை? 1 2 3 4 ஒரு 5 6 டாபிக் தான் ரொம்ப முக்கியமானது. மீதி வந்து கொஞ்சம் ஜஸ்ட் ரீடு டாபிக் தான். இப்படி நீங்கள் பிரிக்கும் போது உங்களுக்கு படிப்பதற்கு ஈஸியாக இருக்கும், கம்மியாக தெரிஞ்ச மாதிரி இருக்கும். அடுத்த வாழ்த்து, திருக்குறள், தமிழ் வளர்த்த சான்றோர்கள் எல்லாம் ரொம்ப முக்கியம். தமிழ் வளர்த்த சான்றோர்கள் ஜி போப்பு ரொம்ப முக்கியம்.
இனியவை 40 ரொம்ப முக்கியம். தமிழ் பசி கேஷ் சச்சின் ஆனந்தம் எழுதியிருப்பார். அவர் வந்து சிலபஸில் கிடையாது, அதனால் ஜஸ்ட் ரீட் பார்த்துக்கோங்க. செய்திகள் உருவாகும் வரலாறு, இதை நீங்கள் எலிமினேட் பண்ணிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எப்படி வந்து செய்திகளை தொகுத்து கொண்டு வருவாங்க அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, அது தேவை கிடையாது. இது ஜஸ்ட் ரீடோடு தேவையில்லைன்னே வந்து வேணால் போட்டுக்கோங்க. அடுத்தது திருவள்ளுவர் மாலை, வெண்பா. ஓகேவா, இந்த ரெண்டு முக்கியம். இதெல்லாம் வந்து கம்ப்யூட்டர் பற்றி கொடுத்துருப்பாங்க, இதெல்லாம் தேவை கிடையாது. அப்போ இதில் வந்து எத்தனை வந்து முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8 இருக்குமா? 1 2 3 4 5 5 6, இந்த 6 நளவெண்பா வந்து 7. ஜஸ்ட் ரீட் உள்ளதையும் பார்த்துக்கோங்கண்ணா, முக்கியமானதுக்கு மட்டும் நம்பர் போட்டுக்கோங்க. அடுத்த விவேக சிந்தாமணி, பாரத தாய், இந்திய விடுதலை போரில் தமிழக பெண்களின் பங்கு, இது முக்கியமானது. அடுத்தது திருமந்திரம், தேம்பாவணி நாடகக்கலை முக்கியமானது. கம்பராமாயணம், விழுதும் வேரும், இதெல்லாம் வந்து முக்கியமானது. மீதி எதுவும் தேவை கிடையாது. இது ஃபஸ்ட் டேர்மில். ஓகேவா? அப்போ ஃபஸ்ட் டேர்மில் 1 2 3 4 5 6 7 8 டாபிக் வந்து முக்கியமானது. செகண்ட் டேர்ம், இங்கேருந்து செகண்ட் டேர்ம் வருது. செகண்ட் டேர்மில் திருக்குறள், திருவருட்பா, தமிழியர் வாழ்வியல், இந்த 3 முக்கியம். இந்த கலீலியோ கலீலியோ வந்து முக்கியம் கிடையாது. வில்லி பாரதம், யார் கவிஞன், தேவநேய பாவாணர், இந்த 3 முக்கியம். அதுக்கப்புறம் வந்து ரெண்டுல முக்கியம் கிடையாது. அடுத்து லாஸ்ட்டில் வந்து முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், இலக்கிய நகைச்சுவை. இந்த இலக்கிய நகைச்சுவை பெருசாக இருக்காது, இது ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க, போதுமானது. அப்போ 1 2 3 4 5 6 எதையும் போட்டுக்கோங்க, 7 6க்கு இது முக்கியம், அவ்வளோதான், 6 தான். அடுத்த 9th Tamil. நீங்கள் அதே மாதிரி இந்த ஓல்டு புக்கெல்லாம் படிக்கும்போது ரிவர்ஸில் படிங்க. 10th first படிங்க, அதுக்கப்புறம் 9th, அடுத்த 8th, அடுத்த 7th, அடுத்த 6th, இந்த மாதிரி வந்து படிங்க. ஏன்னா 10th இருந்து தான் நிறைய கொஸ்டின் வந்து கேட்பாங்க. 10th, 9th, 8th, 6th, 7th அப்படின்ட்டு படிங்க. இல்லைன்னா இந்த ரெண்டையும் படிச்சுட்டு 6th, 7th, 8த்துன்னு கூட படிக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு 10த்தையும் 9த்தையும் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். வாழ்த்து, திருக்குறள், திராவிட மொழிகள், சிறுபஞ்ச மூலம், பாஞ்சாலி சபதம், இக்கால கவிதைகள். இந்த இக்கால கவிதைகள்லாம் நிறைய விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க, முக்கியமானது. அடுத்தது இந்த இருக்கா பொருள்கோள். இந்த பொருட்கோள் வந்து நியூ புக்கில் வந்து இருக்காது, அதனால் அந்த பொருட்கோள் வந்து பார்த்துக்கோங்க. இருந்தாலும் லைட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன், இதில் கொஞ்சம் நல்லா கொடுத்துருப்பாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து ஓய்வும் பயணம், திருவிளையாடல் படம், கடற்பயணம், இதெல்லாம் வந்து முக்கியமானது. அப்போ இதில் வந்து எத்தனை வருது? ஒரு 3 3 3 6 6 இல்லை 10 வரும்னு நினைக்கிறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த 10 டாப்பிக்கும் ரொம்ப முக்கியமானது டேம் 1ல்.
அடுத்த டேம் 2வை பொறுத்த வரைக்கும் திருக்குறள், இன்பம், பெருந்தலை காமராசர், மூவாவின் தம்பிக்கு கடிதம், இதெல்லாம் முக்கியமானது. இதுலேருந்து ஒரு கேள்வி கண்டிப்பாக வரும். அடுத்தது முத்தொள்ளாயிரம், கலிங்கத்துப்பரணி, உலகளாவிய தமிழர், திருவிக்கா, இது முக்கியமானது. ஆகு பேர் தேவை கிடையாது, இதில் பொருட்கோள் அப்படிங்கிறது தேவை. அடுத்து உமர்கிய, இந்த இது ஃபுல்லாகவே ரொம்ப முக்கியமானது. இந்த உணவே மருந்து, ஏன்னா உணவே மருந்துல வேறு எங்கேயுமே கிடையாது. உணவே மருந்து, நோய் தீர்க்கும் மூலிகைகள், இதெல்லாம் வேறு எங்கேயுமே கிடையாது, இங்கே மட்டும்தான் இருக்கும். அதனால் இந்த ரெண்டு டாப்பிக்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, இந்த மாதிரி ஐஞ்சிறு ஐம்பெருங்காப்பியங்கள் வந்துட்டு அகநானூறு, புறநானூறு, இந்த முத்தொள்ளாயிரம், கலிங்கத்து பரணி, இது எல்லாமே வந்து முக்கியமான டாபிக்ஸ். ஓகேவா? அதனால் அதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. அப்போ டேம் 2ல் எத்தனை முக்கியமானது? 4, 4, 4, 8, 9, 10, 11, 12, 13, இது முக்கியமானது. டேம் 3ல் 1, இந்த தில்லையாடி வள்ளியம்மையில் ஒரு சில டேட்டா இருக்கும், ஆனாலும் ஜஸ்ட் ரீட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ராணி மங்கம்மாளி ஒரு சில டேட்டா இருக்கும், ஆனால் ஜஸ்ட் ரீட் பண்ணுற மாதிரி தான் வந்து இருக்கும். அதனால் இதெல்லாம் முக்கியம் தான். இந்த தில்லையாடி வள்ளியம்மை, ராணி மங்கம்மாள் இவங்கெல்லாம் முக்கியமானவர்கள், அதனால் பார்த்துக்கோங்க. ரச்சினிய யாத்திரிகம், ஹெச்ஏ கிருட்டிணனார், இது முக்கியம். இந்த பொங்கல் திருவிழாவில் ஒன்றும் கொடுத்துருக்க மாட்டாங்க, அதனால் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. இதுலேயும் வந்து இந்த பொருட்கோள் வந்து நல்லா வந்து படிச்சுக்கோங்க. அடுத்து புறநானூறு, குறுந்தொகை பார்த்துக்கோங்க, போதுமானது. இதில் இந்த யாப்புன்னு இருக்கா, இந்த யாப்பு வந்து ரொம்ப முக்கியமானது. இதில் வந்து அடி, தொடை, இதில் தொடை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு புது புக்கில் இருக்காது. இந்த மோனை தொடை, எதுகை தொடை, அதில் வந்து இந்த இதெல்லாம் நம்ம படிச்சிருக்க மாட்டோம். இணை புது புக்கில் இதெல்லாம் இருக்காது. இணை, பொழிப்பு, உருவு, கூளை, மேற்கதுவாய், கீர்கதுவாய், முற்று அப்படின்ட்டு இந்த ஏழை பற்றிலாம் கொடுத்துருக்க மாட்டாங்க புது புக்கில், இதில் தான் கொடுத்துருப்பாங்க. அதனால் இது முக்கியமானது. 10th தமிழை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து படிக்கணும். கேன்சல் பண்ணுறதுக்கு வந்து எதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மெல்ல மெல்ல மரம் இருக்கா, இதை வந்து விடலாம். அன்றாட வாழ்வில் சட்டம் விடலாம். ரெண்டா இந்த குரட்டொலி 1, இது 1 விடலாம். 3 அடித்தளம் 1, 4 நிற்க நேரமில்லை, இது வந்து சாலை இளந்திரையனார் எழுதுனது, அவர் சிலபஸில் கிடையாது, அதனால் அதை விடலாம். அவ்வளோதான், ஒரு 4-5 தான் விடலாம். இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வாழ்த்து முக்கியம், திருக்குறள் முக்கியம், ஏலாதி முக்கியம், உயர்தனிச்ச மொழி, பரிதிமாற் கலைஞர். இந்த எழுத்துக்கு பின்னாடி வந்து மொழித்திறன் பயிற்சி இருக்கும், அதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க, முக்கியமானது. சிலப்பதிகாரம், தமிழ் வளர்ச்சி, பெண் விடுதலையோட சிந்தனைகள். அடுத்தது இது சொல்லுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பின்னாடி இதுலலாம் எல்லா புக்குக்கு பின்னாடியும் வந்து ஒரு சில விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. இந்த மொழித்திறன் பயிற்சி அப்படின்னு கொடுத்து அதுலேருந்துலாம் நிறைய கேட்பாங்க. ஓமை அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் இருக்கும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. பொது இதெல்லாம் பார்த்துக்கோங்க. நற்றிணை, புறநானூறு, பேச்சுக்கலை, அண்ணாவின் கடிதம், கடிதம்லாம் பழைய புக்கில் மட்டும்தான் இருக்குது. இந்த இது அவ்வளோ தேவை கிடையாது. வினாவகை, விடைவகை, ஒரு பொருட்பன்மொழியெல்லாம் அப்படியே லைட்டாக பார்த்துக்கோங்க, போதுமானது. பெரிய புராணம், திரைப்படக்கலை உருவான கதை, இதில் வந்து ஒரு 2 பாயிண்ட் இருக்கும், அவ்வளோதான். அந்த 2 பாயிண்ட் பார்த்துக்கிட்டா போதுமானது. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா 9th and 10th இந்த ரெண்டுக்குமே வந்து வீடியோ கிளாஸ், ஓல்டுக்கு வந்து வீடியோ கிளாஸ் போட்டாச்சு. ஓகேவா? அந்த வீடியோ கிளாஸ் வேணாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க வந்து செக் பண்ணி பார்த்து படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. தமிழ் வீடு தோடு, தொன்மை பல தமிழகம், தற்கால தொல்லியல் ஆய்வுகள், திருக்குறள், வேதாரம், தமிழ் மொழியில் அறிவியல் சிந்தனைகள், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். தமிழ் மொழியில் அறிவியல் சிந்தனைகள் ரொம்ப முக்கியம். சீரா புராணம், காந்தியம், சீரா புராணம் ரொம்ப முக்கியம். அடுத்து கலித்தொகை, நந்திக்கலம்பகம், நந்திக்கலம்பெல்லாம் வேறு எங்கேயும் இல்லைன்னு நினைக்கிறேன், இதில் நல்லா பார்த்துக்கோங்க. நாலாவது திவ்ய பிரபந்தம் தான் திருப்பிரகாச வள்ளலார் இவர். அடுத்து 10வது ஏழை பொறுத்த வரைக்கும் இந்த நூலகம்லாம் தேவை கிடையாது. நூலகம், அணி, பல்வேறு வேலைவாய்ப்புகள் அதனால லைட்டாக பார்த்துக்கிட்டால் போதுமானது. இவ்வளோதாங்க. இப்போ நீங்கள் 6th to 10th இவ்வளோத்தையும் படிக்கணும் அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ரிவர்ஸில் படிங்க. 9 10th முடிச்சு 9th முடிங்க, அதுக்கப்புறம் 6th 7th 8த்துன்னு படித்தா கூட ஓகே. ஏன்னா 6th வந்து முக்கியம், 9த்துக்கு அப்புறம் 6th 7th 8th கூட படிக்கலாம். இந்த ஆர்டரில் படிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.